திருக்குடும்பத் திருவிழா. தாய் திருச்சபை திருக்குடும்பத் திருவிழாவினை பெருமகிழ்ச்சியோடு கொண்டாடுகின்றது. இயேசு, மரியா, யோசேப்பு மூவரும் இணைந்து இறைவனுக்கு உகந்த குடும்பமாக வாழ்ந்ததால் இக்குடும்பம் திருக்குடும்பம் என்று அழைக்கப்படுகின்றது. பிளவுபடாத மூவொரு இறை குடும்பத்தை பிரதிபலிக்கும் குடும்பமாக விளங்கும் திருக்குடும்பம் உலகிலுள்ள ஒவ்வொரு குடும்பத்திற்கும் எடுத்துக்காட்டான குடும்பமாக விளங்குகின்றது. ஆண்டவர் இயேசுவிடம் அன்போடிருந்து அவரை வழிநடத்திய மரியன்னையும் யோசேப்பும் உலகிலுள்ள ஒவ்வொரு பெற்றோருக்கும் முன்மாதிரியாகவும் தம் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து அவர்களை மதித்து நடந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் எடுத்துக்காட்டாகவும் விளங்குகிறார். ஆண்டவர் இயேசு ஞானத்திலும் உடல் வளர்ச்சியிலும் சிறந்து விளங்கி தம் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து தாழ்ச்சியோடு நடந்தார் என்று திருவிவிலியம் பதிவு செய்கின்றது. நாசரேத்தூரில் மிக எளிமையாக வாழ்ந்த திருக்குடும்பம் உழைக்கும் குடும்பமாகவும் இறை விசுவாசத்திலும் தாழ்ச்சியிலும் பிறருக்கு உதவி செய்யும் குடும்பமாகவும் விளங்கியது. இறை சித்தத்திற்கு பணிந்து நடந்த மரியன்னையினையும் இறை திருவுளத்திற்காக தன்னையே முற்றிலுமாக அர்ப்பணித்த யோசேப்பினையும் இறை திருவுளத்திற்காக தன் இறை தன்மையினை துறந்த இயேசுவினையும் பின்பற்றி வாழுகின்ற போது நம் குடும்பமும் திருக்குடும்பமாக மலர்கிறது. இவ்வுலகில் வாழும் ஒவ்வொரு குடும்பமும் திருக்குடும்பத்தினை பின்பற்றி வாழ வேண்டும், இறைவனுக்கு சான்று பகர வேண்டும் என்ற நோக்கில் திருத்தந்தை பதிமூன்றாம் சிங்கராயர் கிபி ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு திருக்குடும்ப திருவிழாவினை ஏற்படுத்தி கொண்டாடுவதற்கு அனுமதி வழங்கினார். திருக்குடும்ப திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் திருக்குடும்பத்தினை முன்மாதிரியாகக் கொண்டு நம் வாழ்வினை வாழ்வதற்குத் தேவையான வரத்தினை அருளும்படியாக ஆண்டவரிடம் ஜெபிப்போம்.